Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை பார்த்து கொண்டு தங்களோட கருத்துக்களையும் தங்களோட கமெண்ட்களையும் தெரிவித்துக் கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கு இந்த சேனலுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நண்பர்களை பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இந்த சேனலில் இன்றைக்கு ஒரு தலைப்பாக செவ்வாய்க்கிழமை பிறக்கிறவங்களுக்கு உங்களோட ஒரு வாழ்க்கையும் உங்களோட நிலைப்பாடுகளும் எப்படி இருக்கும். ஏன்னா ஒரு கிழமையை வைத்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம பிறந்த கிழமை நமக்கு யோகமா அவயோகமா சிறப்பாக சிறப்பில்லையான்னு பார்க்கும்போது அந்த கிழமையை வைத்து ஓரளவுக்கு ஒரு பலன் சொல்லலாம். ஏன்னா கிழமை செய்யாததை வேறு யாரும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கிழமைக்கு ஒவ்வொரு வைப்ரேஷன் உண்டுங்க. கிழமை தான் அந்தந்த நாளை ஒரு தீர்மானித்து ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியதுன்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு அதிகாரம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தீங்கன்னாவே முருகனோட அனுகிரகம் பெற்றவர்கள். அதாவது அந்த மண்ணை ஆளக்கூடியவனும் முருகன் தான், இந்த விண்ணை ஆளக்கூடியவனும் முருகன் தான், பூமிக்கு காரகனும் முருகன் தான், நம்மளோட உடம்புல ஓடுற ரத்தத்துக்கு காரகனும் முருகன் தான், சகோதர காரனுக்கும் முருகனை தான் நம்ம சொல்கிறோம். அதுதான் செவ்வாய்க்கிழமை. அப்போ இந்த செவ்வாயோட நாளில் நீங்கள் பிறக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த செவ்வாயோட நாள் உங்களுக்கு வந்து எதை கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது சகோதர ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, சகோதரனோட உடன்பாடு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும், இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது உறவுகளோட ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் அந்த செவ்வாய்க்கிழமை கொடுக்கும்னு வச்சுங்களேன். செவ்வாய்க்கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு இரத்த உறவு சொந்தங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இரத்த உறவு சொந்தங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு தந்தை வழி பங்காளி வீடும் சரி. அப்போ இந்த செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் கெட்டுக்கிட்டார்னா இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு யுத்த காரகன்னு வச்சுங்களேன். கலகத்தை உண்டாக்கக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான், யுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமும் சரி தான். சண்டை சச்சரவுகளை அதிகமாக நீங்கள் போகக்கூடிய ஒரு தன்மையில வந்துடும் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமை பிறக்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே ஆக்ரோஷங்கள், ஆக்ரோஷம்னு என்ன, கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய தன்மையும், ரத்தத்தோட வீரியத்தன்மை அதிக அளவில் இவங்களுக்கு இருக்கும். அப்போ ரத்தத்தோட வீரியத்தன்மை அதிக அளவில் இருக்கும்னா இவங்க எளிதாக கோவப்படுவாங்க. அதாவது இவங்களெல்லாம் ஒரு ஒரு சொல்லு சொல்லிட்டா போதும், கண்ணு சவந்துரும். விஜயகாந்துக்கு படத்தில் எப்படி கண்ணு சவக்குதோ அது மாதிரி அந்த கண்ணு சவந்து ரத்தம் கொதிச்சு சண்டைக்கு போகக்கூடிய தன்மையும், ஒரு கோபத்தில் ஒருத்தர் அடிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் கொடுத்துருவாருங்க. அதாவது செவ்வாய் வந்து ஒரு படைபலத்துக்கு தளபதி அவர் தான், காவலுக்கு காரகனும் அவர் தான், இராணுவத்துக்கு காரகனும் செவ்வாய் தான். இந்த மாதிரி செவ்வாயோட தன்மையெல்லாம் நம்ம பார்க்க பார்க்க போலீஸு, இராணுவம், இந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு வேலை, இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்ச்மேன் பார்க்குறது, பஸ் கண்ட்ரக்டரு, இவங்களுக்கெல்லாம் ஒரு காவல் காக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்திருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது பிறரை காக்கும் வல்லமை படைத்தவர்கள், பாதுகாப்பு படைகள்லாம் இவங்க தலைவராக இருக்கக்கூடியதுமே பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இதுக்கெல்லாம் அந்த கிரகத்தோட அமைப்பை வச்சு ஜாதகத்தை வச்சு இவங்க என்னென்ன ஒரு நிலையில் இருப்பாங்க என்பதை கோடிட்டு சொல்ல முடியும் நண்பர்களே. அப்போ இந்த செவ்வாய் கிழமைகள் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பலாபலன் கொடுக்கும் என்று ஜாதக ஒரு அந்த கிழமை மூலியமாக உங்களுக்கு பலன் வச்சுக்கோங்க. கிழமையை சொல்லும் போது செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க தங்களோட காரியங்களில் சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், தங்களோட காரியத்தை சாதிக்கொள்ளும் வல்லமை பெற்றவர்கள், பல தந்திரங்களையும் கையாளக்கூடிய தந்திரங்கள், பலசாலிகள் என்று சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் பலசாலியாக இருப்பாங்க. அதாவது சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாகவும் இருக்கும். அதாவது கடினமான வேலையை கூட எளிதாக முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், சாமர்த்தியமான ஒரு நபர்கள் என்றே சொல்லலாம். அப்போ இவங்க வந்து எந்த ஒரு இதுலையும் செஞ்சாலும் அதாவது முரட்டுத்தனமாக செயல்படுவார்கள். அதுதான் இவங்ககிட்ட ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் வச்சுக்க. தன்னோட முரட்டுத்தனத்தை விட்டு புத்திசாலித்தனத்தை கையாண்டாங்கன்னா இவங்க எல்லா நாளிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோபதாபங்கள், முரட்டுத்தனங்கள் இதெல்லாம் பலருடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போ இவங்களே ஒரு சண்டை சச்சரவை உருவாக்கி அதனால் பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இவங்களுக்கு எளிதாக வந்துடும் நண்பர்களே. அதனால் செவ்வாய்க்கிழமைங்கிறது ஒரு சண்டையிடும் கிரகம் செவ்வாய் தான். அப்போ இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது நம்ம இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு தான் நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முருகன் வழிபாடு. அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து முருகனோட வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு இருக்கிற ஒரு வேகத்தன்மை குறைஞ்சி ஒரு நிதானத்தன்மை வந்து அதுக்குண்டான ஒரு தன்மையெல்லாம் உங்களுக்கு மனதளவில் கிடைச்சி விடும் நண்பர்களே. அதாவது செவ்வாய்ங்கிறதே ஒரு உங்களுக்கு வந்து ரத்தத்துக்கு காரகன். அப்போ ரத்தத்தில் வேகத்தை கொடுக்கக்கூடியதும் செவ்வாய் தான். அப்போ அந்த ரத்தத்தில் வேகம் இருந்துட்டாவே நம்ம எல்லாமே வேகமாக செயல்படுவோம். அப்போ அந்த வேகமாக செயல்படுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னா, நமக்கு அவசரத்தன்மை, அவசர புத்தின்னு சொல்லுவோம். அதாவது எதையும் புரிஞ்சுக்காமல் செயல்படக்கூடிய தன்மை இந்த செவ்வாய்க்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு அது நிலையை உண்டாக்கிடும் நண்பர்களே. இது கவனத்துடன் கையாளுவது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து செவ்வாய் முக்கியம். ஏன்னு கேட்டால் பெண்களுக்கு மாங்கலியத்துக்கு காரகனும் அவனு தான், மங்கலியத்துக்கு காரகனும் அவனு தான், ஆயுளுக்கு காரகனும் அவ்வளோதான் அவர் தான். 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ஒரு ரகசிய இலாக்கால் பணிபுரியக்கூடிய நபர்களாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த செவ்வாயில் வந்து ரகசிய ஒரு துறையில் இருக்கவங்களே, ஏன்னா காலதேவனுக்கு 8ஆம் இடமே செவ்வாயோட ஆதிக்கம் தான் வரும்னு வச்சுங்களேன். இவங்களாம் அந்த ரகசியத்தை காக்கக்கூடிய ரகசிய அதிகாரியாக இருப்பாங்க. சஸ்பென்ஸ் இருந்து இவங்கெல்லாம் வந்து நிதானித்து செயல்படுவாங்க. நிதானித்து செயல்படக்கூடிய தன்மையில உண்டு. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு செவ்வாய் எப்படி இருக்குது. இப்போ செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா அந்த கிழமைக்கு உண்டான ஆதிபத்தியம் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும் நண்பர்களே. அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா வலுவாக இருக்காரா, வலுக்குன்று போய் இருக்காதா, அதை ஆட்சி பெற்று சுபகிரகம் பார்வையில் இருக்காரா, இந்த மாதிரி ஒரு தன்மையை நீங்கள் பார்க்கும்போது அந்த அந்த நாளுக்கு உண்டான ஒரு தன்மையை உங்களுக்கு ஜாதகத்தில் கொடுத்து விடும் நண்பர்களே. அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு முழுக்க முழுக்க தெய்வ வழிபாடு என்று சொல்லும்போது நவகிரகத்தில் இருக்கிற அங்காரகனை வழிபடுவது சிறப்பு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் 6 to 7 வந்து முருகனை வழிபாடு, முருகனுக்கு நெய் தீப வழிபடுவது சிறப்பை தரும் நண்பர்களே. இதெல்லாம் நீங்கள் மறந்துடாதீங்க. மறக்காமல் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க முருகன் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பான யோகத்தை தந்துடும். அது இல்லாமல் திருச்செந்தூர் நீங்கள் வந்து ஒரு போயிட்டு வருவது, ஏன்னா குருஸ்தலம், திருச்செந்தூர் வந்து ஒரு குருவோட ஸ்தலம். அப்போ அங்கே நீங்கள் போயிட்டு வந்து வணங்குவது உங்களுக்கு தன பாக்கியமும் குடும்ப பாக்கியமும் ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியும் சயான சுகபோகமும் எளிதாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா உண்டாகும் நண்பர்களே. அதனால் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்களுக்கு வந்து திருச்செந்தூர் வழிபாடு மிக சிறப்பை தரும். அதுக்கு அடுத்தது பழனி என்று சொல்லக்கூடியது முருகனுக்கும் நீங்கள் வழிபாடு செய்வது. முருகன் கோயில் 6 படை நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு சிறப்புமிக்க ஒரு பலனை கொடுத்துரும் நண்பர்களே. அது மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறக்கிறவங்களுக்கு உங்களுக்கு முருகன் வழிபாடு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதை நீங்கள் வழிபட்டு வரும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் நண்பர்களே. இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவருக்கு இந்த பலனை சொல்கிறேன். இதுக்கப்புறம் உங்களோட ஜாதகத்தை பார்த்ததுக்கப்புறம் முழுமையான பலனை பார்த்துக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூரும் சந்திரன். உங்களுக்கு இதில் சந்தேகம், கருத்துக்கள் ஏதாச்சும் வேணும்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களோட லைக்கை தெரிவிச்சுட்டு உங்களோட கருத்தையும் மறக்காமல் பதிவிடுங்க. அதுக்குண்டான பதிலையும் நான் சொல்கிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.